அசோக்குன்ற ஒரு லைஃப்பில் ஒரு நாள் மறக்க முடியாத நாளாக மாறிடுச்சு. ஏன் அந்த நாள் மறக்க முடியாத நாளாக மாறிச்சுன்னு நாமளும் போய் பார்க்கலாம் வாங்க. என்னோட பேர் அசோக். நான் ஒரு சின்ன டவுனில் வாழ்கிறேன். இங்கே எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். எனக்கு வீட்டில் பார்ட்டி பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு நல்லா சமைச்சு சாப்பிட்டு அரட்டை அடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலான்னு என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பிளான் பண்ணோம். அப்போது எனக்கு தெரியாது அந்த நைட் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக இருக்கும்னு. அந்த நாள் காலையில் ஃபுல் பார்ட்டிக்காக சமைச்சு போட்டுட்டு டேபிள் ஃபுல்லாக சமைச்சதை அடுக்கி வச்சிட்டோம். வீடு ஃபுல்லாக வாசம் என்னோட சமையல் தான். அன்றைக்கி ஈவினிங் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. என் ஃப்ரெண்ட் கௌதம், திவ்யா, ஜான், அப்புறம் அவங்களோட புது ஃப்ரெண்ட் பிரேம். பிரேம் ஒரு மர்மமான பையன். அவன் ரொம்ப அமைதியாக இருப்பான். யார்கிட்டையும் பேசாமல் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருப்பான். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் பிரேமையும் சேர்த்துக்கலான்னு நாங்கள் எல்லாம் பேசியிருந்தோம். நாங்கள் பிரேமை எங்கள் குரூப்பில் சேர்த்துக்கிட்டோம். அவன் சந்தோஷப்படுவான்னு நினச்சோம். அப்புறம் எல்லாரும் டேபிளில் உட்காஞ்சி சாப்பிட ஆரம்பித்தோம். பார்ட்டி நல்லா போயிட்டு இருந்தது. அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாலுக்கு வந்தோம். பிரேம் ரொம்ப அமைதியாக இருந்தான். அப்போது அதை நாங்கள் யாரும் பெருசாக எடுத்துக்கல. கொஞ்சம் கூச்சம் போலன்னு விட்டுட்டோம். கொஞ்ச நேரம் போக போக பிரேமோட மூஞ்செல்லாம் மாறிடுச்சு. ரொம்ப டென்ஷனாக இருக்கான், ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்கான்னு பார்த்தேன். ஆனால் அதை வேறு யாரும் கவனிக்க கூட இல்லை. நான் கவனிச்சிட்டு இருந்தாலும் அப்புறம் கேட்டுக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் திடீர்னு எழுந்து டோர் ஓப்பன் பண்ணி வெளியே கிளம்பிட்டான். நாங்கள் எல்லாம் என்ன ஆச்சு, ஏன் இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு யோசித்தோம். கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் பிரேமை பற்றி மறந்துட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் பார்ட்டி முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. எனக்கு பிரேமை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் அப்படியே தூங்கிட்டேன். மறுநாள் காலையில் எழுந்து எனக்கு எதுவுமே சரியாக படலை. அதனால பிரேமை போய் பார்க்கலாம் அவங்க வீட்டுக்கேன்னு சொல்லி கிளம்பிட்டேன். எப்படி இருப்பான்னு பார்ப்போன்னு அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க கதவை தட்டினேன். யாரும் வந்து திறக்கவே இல்லை. அவன் வண்டி கூட வெளியே தான் இருந்தது. யாரும் வீட்டில் இருக்க மாதிரியும் தெரியல. சரி, நம்ம அவனை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு கிளம்பிட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு, பிரேம் பற்றி எந்த தகவலும் இல்லை. நான் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிரேமை பற்றி எல்லார்கிட்டேயும் கேட்டோம். ஆனால் யாரும் அவனை ரொம்ப நாளாக பார்க்கலன்னு சொன்னாங்க. நான் உடனே போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். பிரேம்னு என்னோட ஃப்ரெண்ட் ரொம்ப நாளாக காணோம், ரெண்டு மாதம் ஆச்சு, பிரேம் பற்றி எந்த தகவலும் இல்லைன்னு சொன்னேன். போலீஸ் ஸ்டேஷன் பிரேம் வீட்டுக்கு போய் செக் பண்ணாங்க. பக்கத்து வீட்டிலலாம் விசாரிச்சாங்க. ஆனால் காற்று போல கரைஞ்சு போயிட்ட மாதிரி அவனை பற்றி எந்த தகவலுமே கிடைக்கல.
ஒரு நாள் நான் அந்த பார்ட்டி நைட்ல என்ன நடந்துச்சுன்னு திரும்ப திரும்ப யோசிச்சு பார்த்துட்டே இருந்தேன். எதனால அவன் காணாம போயிட்டான்? ஏதாவது அவனை பண்ணியிருந்தா அவனை எப்படியாவது காப்பாத்திடலான்னு தோணிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் பிரேமோட ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கலான்னு நினச்சேன். அப்போதான் அவன் இந்த டவுனுக்கு ரொம்ப மனவலியோட வந்திருக்கான்றது தெரிஞ்சுது. அவன் புதுசாக அவன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வந்திருக்கான்னு தெரிஞ்சுது. ஒரு நாள் நைட்டு வீட்டு பின்னாடி யாரோ நடந்து போகிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. எனக்கு நெஞ்சு படபடன்னு ஆகிடுச்சு. உடனே ஜன்னலை திறந்து பார்த்தேன். அங்கே யாருமே இல்லை. ஒரே இருட்டா இருந்தது. நான் ஏதோ பூனையா இருக்கோன்னு விட்டுட்டேன். யாரோ நடக்கிற சத்தமும் யாரோ என்னை பார்க்குற மாதிரி உணர்வும் என்னை தூங்கவே விடலை. அப்புறம் ஒரு நாள் போலீஸ் வீட்டுக்கு வந்தாங்க. ஒரு டைரி கொடுத்தாங்க. பிரேம் வீட்டில் கிடச்சிது பிரேமோட டைரின்னு சொன்னாங்க. அதில் அவன் எல்லாத்தையும் எழுதியிருந்தான். அவனோட கஷ்டத்தெல்லாம் எழுதியிருந்தான். அவன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை எழுதியிருந்தான். அந்த பார்ட்டி நைட்டில் நடந்த விஷயத்தை எழுதியிருந்தான். அவன் என்ன எழுதியிருந்தானா, அது என்னை பார்த்துட்டே இருக்கு, அது எப்போ என்னை தொடர்ந்துட்டே இருக்கு, எப்போ என்னை விட மாட்டுது, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியல, நான் சீக்கிரம் கிளம்பியாகணும். நான் உடனே போலீஸ்கிட்ட சொன்னேன். அவங்களும் ஆக்ஷன் எடுக்க ட்ரை பண்ணாங்க. எந்த பலனுமே இல்லை. பிரேமை பற்றி எந்த தகவலும் கிடைக்கல. அந்த சம்பவம் ஒரு மர்மமாகவே இருந்தது. பிரேம் போயிட்டான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. பார்ட்டி எல்லாருக்கும் ஹாப்பியாக முடிஞ்சிருச்சு இந்த சம்பவம். ஆனால் என் வாழ்க்கை ஃபுல்லாக தொடருது. சாதாரண ஒரு நாள் ஒரு மர்மமானவன் கூட மர்மமாகவே முடிஞ்சிருச்சு. என்ன நடந்ததுன்னே புரியல. நான் தனியாக அமைதியாக இருக்கும்போதெல்லாம் பிரேமை பற்றி நினச்சிட்டே இருந்தேன். ஒரு நாள் இந்த மர்மத்துக்கு விடை கிடைக்குமான்னு.